வணக்கம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நம சிவாய. அங்கும் இங்கும் எங்குமாய் அமைந்த தேவ தேவனே, ஆதியாய் அனாதியாய் சமைந்த ஜோதி ரூபனே, மங்களங்கள் யாவும் நல்கும் அம்பிகை மணாளனே, மைந்தன் செய்யும் பூஜையில் மகிழ்ந்தருளு நடேசனே. ஓம் நமச்சிவாய, ஓம் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நம சிவாய. வார வாரம் வியாழக்கிழமை நாயன்மார்களுடைய கதைகளை நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நாற்பத்தி ஐந்தாவது நாயன்மார்கள், அவருடைய பெயர் சத்தி நாயனார் அப்படின்றது அவருடைய பெயர். இந்த சத்தி நாயனார் அவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி திருவெம்பாவையில் மாணிக்க வாசகருடைய ஒரு பாடல் உங்களுக்கு நான் சொல்கிறேன். எதுக்கு இந்த பாடல் அப்படின்றத நான் அப்புறம் இந்த சத்தி நாயனாருடைய கதையை சொல்லும் பொழுது உங்களுக்கு புரியும். திருவெம்பாவையில் இப்படி ஒரு வரி வரும். வாருருவ பூன் முளையிர் வாயார நாம் பாடி நங்கள் பெருமானை பாடி நழந்திகழ பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் அப்படின்னு வரும். இதில் என்னென்னா, மங்கையர்கள் நாவார சிவபெருமானை பாடி வாயார பாடி தாமரை மலர்கள் நிறைந்த குளத்தில் நீராடி மகிழ்வோம் அப்படின்றது இந்த பொருள். இப்போ எதுக்கு மாணிக்க வாசகருடைய பாட்டை நான் மேற்கோள் காட்டினேன் அப்படின்றது தான் இப்போ இந்த சத்தி நாயனாருடைய வரலாறு உங்களுக்கு சொல்லும். சத்தி நாயனார் அப்படின்றவர் வேளாளர் குலத்தில் சோழ பெருநாட்டில் வரிஞ்சையூர் அப்படின்ற ஊரில் பிறந்திருக்கார். அவர் பிறந்ததும் அங்கே, முக்தி அடைந்ததும் அங்கேயே தான். சிவபெருமானுடைய நேர்மையான பக்தர். அவர் சிவனடியார்களை பெருமைப்படுத்தினார். அடியார்களை பற்றி யாரும் தீங்கு சொன்னால் அவர்களை பொறுத்து கொள்ள மாட்டார். தீங்கு சொன்ன அவருடைய நாவினை, யார் தீங்கு சொல்கிறாங்களோ அவருடைய நாவினை அந்த வாளால், இல்லைன்னா குரடுன்னு சொல்கிறாங்க, இல்லைன்னா இடுக்கின்னு சொல்கிறாங்க, அதை வச்சு அந்த நாக்கை அறுத்துருவாராம், அறிந்து விடுவார். சிவபெருமான் அவருடைய தூய உன்மனதின் பாவனையை புரிந்து கொண்டு அவர் மீது கருணையை பொழிந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோதான் கதை இவரை பற்றி. வேற எந்த விதமான தகவலும் இவரை பற்றி இல்லை. ரொம்ப எளிமையான வரலாறு தான் சத்தி நாயனார். என்னங்க, ஒருத்தர் வந்து கோவப்பட்டு இன்னொருத்தருடைய நாக்கை வந்து அறுக்கிறார் அப்படின்னா அவரை வந்து எப்படி நாயனாரா சிவபெருமான் ஏற்றுக்கிறார் அப்படின்னு சொன்னால், கோபம் அப்படின்றது வந்து தவறு செய்யும் இடத்தில் கோபம் வரணும். அந்த கோபத்துக்கு ஒரு சிறு தண்டனை இருக்க வேண்டும். அந்த தண்டனை இருக்கும் பொழுது அந்த தண்டனை எப்பொழுது குறையும் அப்படின்னா, அந்த தண்டனை இருக்கின்றதனால் நாம் நிந்தனை செய்யக்கூடாது. சிவ நிந்தனைன்னு கிடையாது, யாரையும் நம்ம பழிக்கக்கூடாதுங்க.
நம்ம இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காசிப்ஸு, இன்னொருத்தரை பற்றி இன்னொருத்தர் தப்பு தப்பாக பேசுறது, அவங்க கற்பனைக்கு ரொம்ப ஜட்ஜ்மெண்டலாக பேசுறது, ரொம்ப கற்பனையாக பேசுறது, ரொம்ப அசம்ஷனில் பேசுறது, இதெல்லாம் நடந்துட்டுருக்கு. அப்படி பேசுறது நம்ம காதில் விழும்போது நீங்களா இப்படி பேசுறீங்க, நான் அந்த மாதிரி நினச்சது கூட இல்லை இல்லை உங்களை கடவுள் பார்த்துப்பாரு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுவும் ஒரு வகையான கோபம் தான். அது கிட்டத்தட்ட சாபம் விடுற மாதிரின்னு சொன்னால் கூட அதுவும் ஒரு வகையான கோபம். இவர் அந்த கோபத்துக்கு இன்னொரு உருவத்தை கொடுக்குறார். நாக்கை கட் பண்ணி எடுத்துடுறார். அந்த குரடை வச்சு நாக்கை அப்படியே கட் பண்ணிடுறார். ஸோ இவ்வளோ கோபக்காரரை எப்படி சிவனை வந்து நாயனாரா ஏற்றுக்கிட்டார் அப்படின்னாக்கா, சிவன் நிந்த சிவனை நிந்தித்தால், சிவனடியார்களை நிந்தித்தால், சிவன் பூஜைக்கு செய்யக்கூடிய அந்த பொருள்களை எடுத்துகிட்டு போகிறவங்க ஏதாவது தப்பு பண்ணால், எது பண்ணாலும் அதை கரெக்டாக பண்ணிட்டு போங்க. நீங்கள் உங்களுக்கு தேவையில்லாத வேலையை தலையிடாதீங்க. உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னு நீங்கள் ஒதுங்கி போங்க. ஆனால் குறை சொல்லாதீர்கள். அவன் சாம்பல் பூசியவன், அவனை போய் நீ சாமி கும்பிட்றியே, அந்த மாதிரி குறை சொல்கிறது. உருவமே இல்லாதவனை போய் நீ சொல்கிறியே, ஒரு ஜோதி நெருப்பெரியறதை பற்றி சொல்கிறியே, அவனை திட்டுறது. நம்ம படத்தில் பார்த்த மாதிரி வீடு எரிஞ்சால் மட்டும் நீ வந்து ஐயோ ஐயோன்னு கத்துவ, ஆனால் திருவண்ணாமலையில் ஜோதி எரிஞ்சால் மட்டும் நீ வந்து கன்னத்தில் போட்டுக்கிறியே, இப்படிலாம் நிறையா பேசுகிறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நீங்கள் எந்த நிந்தனையும் யாரும் யாரையும் கடவுளையும் சரி நிந்தனை பண்ணாதீங்க, யாரையும் குறை சொல்லாதீங்க, யாரையும் பழிக்காதீங்க. நீங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கிற வேலையை நீங்கள் செய்யுங்க. நீங்கள் எதுக்காக வந்திருக்கீங்களோ அதை கண்டுபிடிச்சி அந்த வேலையை பாருங்கள். அவரை தான் சொல்கிறாரு, நம்ம காது நல்லதை கேட்பதற்கு ஏதாவது ஒரு கெட்டதை கேட்டால் நம்ம முகம் சுளிக்கும், கரெக்டாக? நம்ம நாக்கு ஏதாவது ஒரு கெட்டுப்போன விஷயத்தை சாப்பிட்டா வேக் அப்படின்னு துப்புவோம். ஸ்மெல்லு, ஒரு ஒரு மோசமான ஸ்மெல் நம்மளை சுற்றி இருந்துச்சுன்னா நம்ம மூக்கை அடைச்சிப்போம் இல்லைங்களா? நம்ம நம் நம்ம கைகள் ஏதாவது ஒரு அசிங்கத்தை போய் தொடுமா? அப்படிலாம் இருக்கிறப்போ நீ இன்னொருத்தரை பற்றி எப்படி நீ அசிங்கமாக பேசுவ? அந்த நாக்கு இருக்கிறதுல தானே பேசுகிற அப்படின்னு சொல்லி அந்த நாக்கை இவர் அறுத்துறார் சத்தி நாயனார். அவருடைய இயற்பெயரே தெரியாத அளவுக்கு சத்தி அப்படின்ற ஒரு பெயர் தான் அவருக்கு நிரந்தரமாகிவிட்டது, சத்தி நாயனார். ஸோ யாரையும் நிந்தனை பண்ணாமல், யாரையும் எந்த வித குறையும் சொல்லாமல் அவரவர்கள் அவரவர்கள் வாழ்க்கையை வாழணும். இங்கே இந்த கதையில் சிவனை யாராவது குறை சொல்லி யாராவது பழிச்சாங்கன்னா இவர் உடனே போய் என்ன பண்ணுவார்? நாக்க தீங்கு சொன்ன அந்த நாக்கை அறுத்துருவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு சிவன் மேலே காதல் கொண்டிருந்தார். சிவனடியார் சிவனடியார்கள் அடியார்கள் அப்படின்னு வந்துட்டு அவங்க சில நேரங்களில் பைத்தியம் மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க, சில நேரங்களில் ரொம்ப ஜாயஸாக இருப்பாங்க, சில நேரங்களில் வந்து முட்டாள்கள் போல கூட நடந்துப்பாங்க. ஆனால் அதெல்லாம் எதுவுமே எல்லாமே ஒரு காரணங்களாக இருக்கும். இது சாதுக்களின் இயல்பு, அடியார்களினுடைய இயல்பு தான் இது. அதனால் நாம் எதுவும் வந்து எப்போதும் அவர்களை வணங்கி வழிபட வேண்டும். நீங்கள் நன்மை அடைவீர்கள். அவர்கள் நடந்ததை பற்றி, நடத்தையை பற்றி நீங்கள் குறை சொல்வதற்கு இங்கு இல்லை. இப்போ அவர் அந்த மாதிரி நாக்கு அறுக்க ஆரம்பித்தோன்னே எல்லாரும் தப்பு பேசுறதுக்கு பயந்தாங்க. சிவனையும் சேர்த்தி சிவபெருமானையும் நிந்தனை செய்யாமல் மற்றவர்களையும் தவறாக பேசாமல் பயந்தார்கள். ஒருத்தர் நாக்கு அறுக்கிறதுக்கு இருக்காம்பா, நம்ம தான் தப்பாக பேசினா நாக்கு அறுப்படும் அப்படின்னு பேசாமல் இருந்தாங்க. So a punishment makes the whole place to make them self correct அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். ஸோ அடியவர்களின் யாருடைய நடத்தையும் குற்றம் சொல்லாதீங்க, சரிங்களா? அவ்வளோதான் இந்த கதை, இவ்வளோதான். இதில் வேற என்ன சொல்கிறதுக்கு இருக்குது அப்படின்னா, ரெண்டு விதமான விஷயங்கள். ஐப்பசி பூச மாதம், இவருடைய ஐப்பசியில் வரக்கூடிய பூச நட்சத்திரத்தில் இவருக்கு குரு பூஜை நடக்கிறது. ரெண்டு விஷயம் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னாக்கா, இந்த ஊர் இவர் பிறந்து முக்தி அடைந்த வரிஞ்சையூர் அப்படின்றது வந்து சோழ நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டாங்க இல்லையா. சோழ நாட்டில் காவேரி ஆற்றங்கரையில் உள்ள ஊர், அருகே உள்ள ஊர் வரிஞ்சை என்பது இப்போ இறைஞ்சியூர் அப்படின்னு சொல்கிறதாகவும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குன்றதும், கிருஷ்ணகிரியிலேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் இறைஞ்சியூர் இருக்குது, அதுதான் இந்த வரிஞ்சையூர் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் சொல்கிறாங்க வேலூர் திருத்துறைப்பூண்டி செல்லும் வழியில் வரிஞ்சையூர் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கரெக்டான தகவல் நமக்கு தெரியல. ஸோ வேற என்ன சொல்லலாம், நமக்கு இருக்கக்கூடிய இந்த உடம்பு இதனுடைய பகுதிகளை நம்ம கரெக்டாக நல்லதுக்கே நல்லதையே நினைப்போம், நல்லதுக்கே பயன்படுத்துவோம், நல்லதையே செய்வோம் அப்படின்றது தான். இந்த தில்லைவாழ் அந்தணர்த்தம் அடியாருக்கும் அடியேன் அந்த பாட்டில் இவருடைய வரி எப்படி சொல்கிறாங்கன்னா, கலர் சத்தி வரிஞ்சையார் கோன் அடியாருக்கும் அடியேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் உண்டு, இந்த இறைவன் ஏன் கோபத்தோட ஒருத்தரை படைச்சிருக்கார் அப்படின்னா, அப்படிலாம் அதுக்கு எந்த சான்றுகளும் கிடையாது. கோபம் இருக்கிற ரௌத்திரம் பழகுன்னு பாரதி சொன்ன மாதிரி கோபம் இருந்தால்தான் சில விஷயங்களை சரி செய்ய முடியும். அந்த கோபம் பல நல்ல விஷயங்களை வழிநடத்தி செல்வதற்கும் பல நல்ல விஷயங்களை கொடுப்பதற்கும் பயன்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் கொஞ்சம் முரட்டத்தனமான கோபக்காரராக தான் இருக்கார் திரு சத்தி நாயனார். இந்த ஆடியோவை செய்யறதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அடுத்த வாரம் இன்னொரு நாயனாரை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுல அறிமுகப்படுத்த காத்துட்ருக்கேன். நன்றி. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.